சில நேரங்களில் பிள்ளைங்க வந்து தவறானதை முடிவெடுப்பாங்க. அதையும் நம்ம சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்போக்கு வேணும். அவனை சொல்லிவிட்டு அவன் எடுக்கிற லைனை எடுக்குன்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்து ஜெபம் பண்ணணும். அப்பா அம்மா பிள்ளைங்க சரியாக நடக்கலைன்னா அதுக்கு உத்தரவாதம் அப்பா அம்மா தான். பிள்ளைங்களுடைய வாழ்க்கை சரியில்லாமல் போகுதுன்னா அதோடைய உத்தரவு. ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எதுனாலும் அவனை எடுக்க சொல்லிடுவேன். எங்கள் பிள்ளைங்களை ரெண்டு பேரையும் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பைபிளை கொடுத்தேன். அதுக்கப்புறம் இயேசுவை பற்றி சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் தான் ஞானஸ்நானம் கொடுத்தேன் ரெண்டு பசங்களுக்கு, என்னுடைய பிள்ளைங்களுக்கு. ஆவிக்குரிய விஷயத்தையும் உட்கார வச்சு சொல்லிக் கொடுப்பேன், எழுதிலாம் போடுவேன். நான் சர்ச்சில் பிரசங்கம் பண்ணுறதோட அதிகமாக பிரசங்கம் பண்ணது என் பிள்ளைங்களுக்கு தான். ஏன்னா முதல்ல என் பிள்ளைங்களுக்கு தான் நான் பாஸ்டர். என் பிள்ளைய ஒழுங்காக திருத்த முடியலன்னா அது அப்படி செய்யுது இது இப்படி செய்யுதுன்னு தப்பு சொல்கிறேன்னா அப்போ நானே அன்ஃபிட்டுன்னு அர்த்தம். ஒரு ஒருவன் என்ன பண்ணணும்னா சபையை நடத்துறதுக்கு முன்னாடி குடும்பத்தை நன்றாய் நடத்தணும். ஒரு மனைவி பிள்ளைங்களை சரியாக நடத்தணும். அப்படி சரியாக நடத்த தெரியலன்னா ஊழியத்திலேயே வரக்கூடாது. ஏன்னா முன்மாதிரியாக இருக்கணும். இப்போ நாங்கள் நான் நடத்துகிறேன்னா எல்லா வகையிலும் முன்மாதிரியாக இருக்கணும். இந்த முன்மாதிரியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நான் வேதத்தை படித்ததுனாலையும் வேத வசனத்தினுடைய வசனம் என் வாழ்க்கையில் அதிகமான நேரம் செலவிட்டதுனாலும் என்னுடைய குணங்கள் மாறுகிறது. ரட்சிக்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டுடலாம், ஆனால் குணங்கள் வந்து தன்னால் மாறாது. சில பலவீனம் இருக்கிறது தான் செய்யும். அந்த குணங்கள்லாம் மாறணும்னா அதுக்கு வேறு வழி. நான் அடுத்த வாரம் நான் எடுப்பேன். நான் அடுத்த வாரம் நான் இதே காரியத்தை நான் பேசுவேன். ஏன்னா இப்போ நான் பேசிக்கிட்டு வர்றது என்னென்னா கீழ்ப்படிதல் என்கிற ஒரு தலைப்பை பற்றி பேசிட்டு வரேன். ஆனால் என்னென்னா வசனத்தை கேட்குறதோட சரி, இந்த வீட் இந்த சர்ச்சி வாசலை விட்டு போன உடனே அதை மண்டையிலேருந்து எடுத்து போட்டுடுறான் பிசாசு. பாருங்க, நான் வந்து ஒரு காலத்தில் எப்படி இருந்தேன்னா பாவியாக இருந்தேன். எனக்கு வந்து சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருந்துச்சு, தண்ணி அடிக்கிற பழக்கம் இருந்துச்சு, எல்லா பழக்கமும் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மாறல. இயேசு உள்ளே வந்த உடனே அன்னைக்கே ஒரு பெரிய மாற்றம் என் வாழ்க்கையில் வந்துருச்சு. இன்னைக்கு நான் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன், அடுத்த அப்புறம் சிகரெட் பிடிக்க முடியல. சிகரெட் எனக்கு நாத்தமாக இருந்துச்சு, உலக நண்பர்கள் எனக்கு நாத்தமாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. ஏன் நாத்தமாக தெரியல? ஏன்னா நீ உலகத்தோடு இருக்கிறதுனால உனக்கு தெரியல. இயேசுவோடு இருந்தால் தான் உலகம் நாத்தமாக தெரியும். இல்லைன்னா அதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியாது. நீ பைபிளை தூக்கிட்டு வரலாம், சர்ச்சுக்கு வரலாம், எல்லாம் பண்ணலாம். பாருங்க, வாழ்க்கை ஒரே மாற்றம், ஒரே நாளில். இயேசுவை சந்தித்த அன்னைக்கு என் வாழ்க்கையில் மாற்றம். எதுக்குமே அழாத நான் கண்ணிலேருந்து தப தபன்னு தண்ணி கொட்ட ஆரம்பிச்சுது. அன்றைக்கு இயேசுவை பார்த்தேன், தரிசனத்தில் பார்த்தேன், இயேசுவை என்னுடைய வாழ்க்கையை வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். அன்னைக்கு சிகரெட்டை தூக்கி போட்டேன். அன்னைக்கு இனிமேல்ட்டு இந்த லைஃப் எனக்கு வேண்டாம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம் வந்துடுச்சு.
அப்போ அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தேன்? அதுக்கு முன்னாடி தெரியலையே, சிகரெட் பிடிக்கும்போது தப்புன்னு தெரியலையே, கெட்ட வார்த்தை பேசும்போது தப்புன்னு தெரியலையே, இந்த உலக நண்பர்களோடு இருக்கும்போது தப்புன்னு தெரியல. ஏன் தெரியலன்னா நான் அவர்களில் ஒருவனாக இருந்தேன். ஏன் அவர்கள் யாருன்னா, அவர்கள் பாவம் செய்கிற பாவம் செய்கிறவன் மட்டும் பாவி கிடையாது, பாவம் செய்யலைனாலும் பாவி தான். ஏன்னா அவன் பிறந்ததுலேருந்து பாவியாக இருக்கிறான். அப்போ இந்த பாவி என்கிற தன்மை உள்ளே இருக்கிறதுனால, உள்ளே இருந்ததுனால நான் என்னை அதை இயக்க ஆரம்பிச்சுது. அதனால ஆட்டோமேட்டிக்காக கெட்ட வார்த்தை வந்தது, ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலையும் செஞ்சேன், எல்லாத்த சண்டை போட்டேன், சிகரெட் பிடிச்சேன், எல்லாம் பண்ணேன். அதாவது ஒரு விளைவை வச்சு அவன் மோசமானவன் இல்லை, அவனுக்குள்ளே இருக்கிறத வச்சு தான் அவன் மோசமானவனா கெட்டவனான்னு நல்லவனான்னு தெரியும். அவனுக்குள்ளே இருக்கிறது என்ன? இப்போ நான் இயேசுவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி இந்த பாவி என்கிற தன்மை உள்ளே இருந்துச்சு. அது வந்து பல ஃப்ரூட்ஸ் கொடுத்துச்சு. என்ன கொடுத்துச்சு? பல ஃப்ரூட். எப்படி ஒரு மரம் வச்சா எப்படி கனி தந்து கொடுக்குதோ அதே மாதிரி தான். அப்போ நான் பாவியாக இருக்கும்போது என்ன கொடுத்துச்சுன்னா அதோடைய விளைவு, அதோடைய விளைச்சல் வெளியே இருந்துச்சு. ஆனால் அது எனக்கு அப்போ அது நல்லது கெட்டது என்னன்னு தெரியல. நான் செஞ்சுக்கிட்டே இருந்தேன், சண்டை போட்டுக்கிட்டே இருந்தேன், என் இஷ்டம் போல் நடந்தேன், என்னுடைய மன விருப்பத்தின்படி நடந்தேன். இந்த சரீரத்தை எவ்வளோ அழிக்கணுமோ அவ்வளோ அழிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணேன். இவ்வளோ பெரிய உலகம் இருக்குன்னு எனக்கு தெரியாது, இப்படிப்பட்ட மக்கள் கூட்டம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு இருக்கிற அந்த இது அன்னைக்கு இல்லை. இவ்வளோ அந்த மாதிரியான உலகம் ஒன்று இருக்குது, ஆவிக்குரிய உலகம் ஒன்று இருக்குது, சரீரப்பிரகாரமான உலகம் ஒன்று இருக்குன்னு தெரியாது. அதனால் என்ன பண்ணேன், நான் அதுக்குள்ளே இருந்ததுனால அந்த நாத்தம் எனக்கு தெரியல. அதனால என்னுடைய சரீரத்தை நான் அழிச்சேன், அழிக்க முற்பட்டேன். அதனால என்ன நினச்சேன், என் மனது கரப்பட ஆரம்பிச்சுது. என் மனதில் கரெக்ட் உள்ளவனாக இருந்தேன். அப்போ என் சிந்தனையிலையும் என்னுடைய சரீரத்திலையும் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் உண்டாயிருந்துச்சு. அது என்ன காரணம்னா, ஒன்று பாவத்தினாலேயும் அது விளைவு, ரெண்டாவது எங்கள் அப்பா கொஞ்சம் மந்திரம்லாம் பண்ணுவார், அதனுடைய விளைவு. யார் ஒருத்தர் ஒரு பிள்ளை பாதிக்கப்படுதுன்னா அதுக்கு காரணம் பின் விளைவுகள் கொஞ்சம் இருக்குது. எப்படின்னா, ஒரு அம்மா சொல்லுது, எங்கள் என் பையன், அவங்க பிராமின், அவங்க சொல்கிறாங்க, ஐயா என் பையன் இப்படி நல்லா போயிருந்தாங்கய்யா இன்ஜினியரிங் காலேஜ், இப்போ அப்படியே உட்காந்துருக்கிறான் சிலை மாதிரி. போனால் சேரில் அப்படியே சிலை மாதிரி உட்காந்துருக்குறான், ஆவடி பக்கத்தில் ஒரு இடத்துல. நான் ஜோம் பண்ணிட்டு என்னன்னு போனால் ஆண்டு ஆண்டவர் என்கிட்ட பேசினார், அவனுக்கு என்ன பிரச்சனைன்ட்டு. என்னென்னா, இந்த அம்மா நல்லா தான் படிச்சிருந்தான், இந்த அம்மா இன்னும் நல்லா படிக்கணும், கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு வரணும்னு போய் போய் மந்திரத்தை பண்ணாங்கல்ல, அந்த மந்திரவாதிக்கு காசு கொடுத்து ஏதோ பண்ணி கொண்டு வந்து இந்த பையனையும் உட்கார வச்சு ஸ்லோகெல்லாம் சொல்லி என்னவோ பண்ணாங்க பாருங்க, அவ்வளோதான், அந்த ஆவி உள்ளே வந்துருச்சு, இவன் காலேஜே போக மாட்டான்ட்டான். லாஸ்ட் இயர் போல படிக்க மாட்டான்றான், புக் எடுக்க மாட்டான். ஏன்? நல்லா இருந்தவனை கெடுக்கிறது யாரு?
அப்பா அம்மா. அப்புறம் அவனுக்கு ஜெபம் பண்ண அவன் கீழே விழுந்து கிடந்தான். ஜெபம் பண்ணிட்டு நான் பாட்டுன்னு வந்துட்டேன். அவன் கூப்பிட்டாலும் சரி கூப்பிடலாலும் சரி. அதுக்கு என்ன காரணம்? தவறான ஒன்று அவங்களுக்குள்ள அது விதை. பிசாசு எப்போதுமே நன்மை செய்ய முடியாது. பிசாசுக்கு தீமை செய்ய தான் தெரியுமே தவிர நன்மை செய்ய தெரியாது. பார்த்தீங்கன்னா அப்போ அப்போ அதுக்கு அந்த நிலைமையெல்லாம் இருக்கும்போது எனக்கு பேர் என்ன தெரியுமா? பாவி. ரோமர் புஸ்தகம் அஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது, நாம் பாவிகளாய் இருக்கையில். அப்போ முதல்ல என்னவா இருந்தேன்? நான் பாவியா இருந்தேன். நான் பாவியா இருக்கும்போது, நான் நல்லவனான பிறகு இயேசு எனக்காக மரிக்கல. அவர் எப்போ மரிச்சார்னா, நான் பாவியா இருக்கும்போது நமக்காக மரித்ததினாலே தேவன் தமது அன்பை விளங்க பண்ணினார். தேவன் என்னை எப்படி நேசிச்சார் தெரியுமா? நான் வந்து நல்லவனா வந்த பிறகு அவர் அவர் என்னை நேசிக்கல. இயேசு கிறிஸ்து நான் பாவியா இருக்கும்போதே என்னை நேசிச்சு எனக்காக தன் ஜீவனையே கொடுத்தார். அதை எப்போது நான் அறிந்து கொண்டனோ அப்போது பாவி என்கிற நிலைமையிலிருந்து நான் பிள்ளை என்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். அவருடைய மன்னிப்பை ஏற்றுக்கொண்டேன், அவரை ஏற்றுக்கொண்டேன், இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். அடுத்தது வேதம் சொல்லுது, என்ன சொல்லுதுன்னா, ஃபஸ்ட்டு பாவி என்ற நிலைமையில இருக்கும்பொழுது இயேசு தன் ஜீவனை கொடுத்தார். எனக்காக அவர் கடைசி சொட்டு ரத்தத்தையும் கொடுத்து மரித்து, என் நான் மரிக்க வேண்டிய இடத்துல அவர் மரிச்சு என்னை பாவி என்கிற நிலைமையிலிருந்து பிள்ளையாக்குனார். இன்னொரு வசனம் ஒன்று சொல்கிறேன். எபேசியர் புஸ்தகம் அஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது, முன்னே நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள். வாசிமா,
முற்காலத்தில் நீங்கள் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள்.
முற்காலத்திலே அந்தகாரமாய், நல்ல கவனிங்க, அந்தகாரம். அந்தகாரம்னா என்ன? இருட்டு. நம்ம இருந்த நிலைமையை நிறைய நேரங்கள மறந்து போயிடுறோம். ஆனால் சில நேரம் நான் இன்னைக்கும் உட்காந்து யோசனை பண்ணுவேன், நான் அப்படி இருக்கும்போது நான் நரகத்தின் பிள்ளையா இருந்தேன். ஆனால் இயேசு ஒருவர் எனக்காக மரிச்சு இன்னைக்கு நான் பரலோகத்தில் போகிற வழியை எனக்கு உண்டு பண்ணி அவர் இன்னைக்கு எனக்கு தகப்பனாக இருக்கிறாரு. ஒரு நல்ல வழியை உண்டு பண்ணி வச்சிருக்காரு. மற்றவங்க எல்லாம் செஞ்சது கூட மறக்க முடியும். ஆனால் தேவன் உங்களுக்கு செய்ததை நீங்கள் மறந்தீர்கள் என்றால் அதை போல நன்றி கெட்ட ஆள் யாருமே இருக்க முடியாது. எப்பொழுது அதை நீங்கள் மறக்கிறீங்களோ அப்போது தேவனையும் மறப்பீங்க. பாருங்க, எனக்கு அடிக்கடி அந்த சிந்தனை வந்துக்கிட்டே இருக்குது. என்னது? நான் முன்னே அந்தகாரமாக இருந்தேன். அந்தகாரம்னா என்ன? பிசாசா இருந்தேன். பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். பிசாசு பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான்.
ஒன்னு யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டு ஏழு எட்டு ஒன்பது பத்து வசனங்கள்லாம் வாசின்னு பார்த்தீங்கன்னா, பிசாசுடைய வித்தே அவனுக்குள்ள இருக்குது. எப்படி ஒருவன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது தேவனுடைய வித்து வருதோ, அதுக்கு முன்னாடி பிசாசுடைய என்ன கேட்டா அவன் பிசாசாவே இருக்கிறான். ஏன்னா நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து வருகிறது. அப்ப முன்னே எப்படி இருந்தேன்? அந்தகாரமாய் இருந்தேன். அந்தகாரத்துல யோசனை, அந்தகாரத்துல என்ன இருக்கும்? இருள்னா வேற, அந்தகாரம்னா வேற. அந்தகாரம்னா பயங்கரமான ஒரு இருள். அதுக்குள்ள நீயும் நானும் கண்ணு தெரியாம, வாழ்க்கை எதுன்னு தெரியாம, வழி எதுன்னு தெரியாம, எங்க போறன்னு தெரியாம நீ இருந்த. ஆனா அங்கிருந்து அவர் உன்னை அவர் நேசிச்சு உங்களை அங்கிருந்து தூக்கி எடுத்திருக்கிறாரு. இப்ப எப்படி வச்சிருக்காருன்னா, அந்த இருட்டுல இருந்த உன்னை முன்னே அந்தகாரமா இருந்தீர்கள், இப்பொழுதோ கிறிஸ்து இயேசுவுக்குள் வெளிச்சமாக இருக்கிறீர்கள். இப்ப வெளிச்சமாக்கிட்டாரு. முன்னாடி எப்படி இருந்தீங்க? அந்தகாரமா இருந்தீர்கள். அப்போ சுபாவம் என்ன? எல்லா கெட்ட வார்த்தையும் வரும். அப்போ சுபாவம் என்ன? என் உணர்ச்சி என்ன சொல்லுதோ அதன்படியெல்லாம் நடக்கிறது. அப்போ அந்தகாரமா இருந்தீர்கள். அதுக்கு முன்னாடி சொன்ன நான் பாவியா இருந்தோம்னு சொல்ல சொன்னேன். இப்ப சொல்றேன், அந்தகாரத்துல இருந்தோம். ஆனா ஒன்று பேதுருல ரெண்டு இப்படி சொல்லுது, அந்தகாரத்துல இருந்த உங்களை ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்தவுடைய புண்ணியம், இயேசுடைய புண்ணியத்தினால இன்னைக்கு எங்க வந்திருக்கிறீங்க?
ஆச்சரியமான
ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வந்திருக்கிறீர்கள். அந்த வசனத்தை வாசிங்க.
நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு
நீங்களோ அந்த காலத்துல இருந்த உங்களை உங்களை ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு அவர் வரவழைத்திருக்கிறார். ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு. பாருங்க, எங்க இருங்க, அங்க அந்த காலத்துல இருந்தோம், இப்ப ஒளி இடத்திற்கு வந்துட்டோம். உங்களே எப்படி இருக்கீங்கன்னா, நீங்க இருந்த இடமும் சரியில்லை, உங்களுக்குள்ளேயும் மாற்றம் இல்லை. ஆனா இயேசு உள்ள வரு வரும்பொழுது உங்களுக்குள்ள இருக்கிற அந்தகாரமும் அங்க இப் வெளிச்சமாயிருச்சு. நீங்க இருக்கிற இடமும் வெளிச்சத்துக்குள்ள வந்துட்டீங்க. முன்னே அந்தகாரமா இருந்தீர்கள், இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் வெளிச்சமாக இருக்கிறீர்கள். புண்ணியத்தினாலே. யாருடைய புண்ணியம்? ஏங்க, நான் நல்லா இருக்கிறது இவருடைய புண்ணியம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அவர் மட்டும் நமக்கு உதவி, எனக்கு உதவி செய்யலைன்னா வாழ்க்கையில் நான் முன்னேறி இருக்க முடியாதுன்னு நான் சொல்கிறேன். மற்றவங்க உதவி செய்து அது புண்ணியம் என்று மக்கள் நினைக்கிறாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் உயிரோடு இருப்பதற்கு, இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு இருப்பதற்கு இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவருடைய புண்ணியத்தினாலே நீங்களும் நானும் இங்கே உட்கார்ந்துருக்கிறோம்.
அவர் ரத்தம் சிந்தலைன்னா இன்னைக்கு பாவ மன்னிப்பு உண்டாயிருக்காது. அவர் சாபத்தை சுமக்கலைன்னா இன்னைக்கு ஆசீர்வாதத்தில் இருக்க முடியாது. அவர் தரித்திரத்தை சுமக்கலைன்னா நீ ஆசீர்வாதத்தில் இருக்க முடியாது. இவைகளை எல்லாம் அவர் செய்தார். அவருடைய புண்ணியத்தினாலே நீங்கள் அந்தகாரமாக இருந்த நீங்கள் இப்போது வெளிச்சமாக இருக்கிறீர்கள். இது நான் சொன்ன ரெண்டு காரியம். ஒன்று வந்து நீங்க பாவியா இருந்தீங்க, இப்போ அவருடைய பாவ மன்னிப்பினால அவருடைய பிள்ளை ஆயிட்டீங்க. மண்ணாடி அந்தகாரமா இருந்தீங்க, இப்போ ஒளியின் ராஜ்யத்துக்குள்ள வந்துட்டீங்க. நீங்களே வெளிச்சமாக உங்களை மாத்திட்டார். இது யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு வசனம் வாசி பார்த்தீங்கன்னா, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நாங்கள் யூதர்கள் வந்து கேட்குறாங்க, நாங்கள் ஏன் விடுதலை ஆகணும்? நாங்கள் தான் ஏற்கனவே நாங்கள் விடுதலையாக இருக்கோமே, நாங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாச்சே, நாங்கள் எதுக்கும் அடிமைப்பட்டவர்கள்னு சொல்லும்போது இயேசு சொன்னார், பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். யாரா இருந்தாலும் சரி, இதை கேட்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கும் நான் சொல்றேன், பாவம் செய்தீர்கள் என்றால் பாவத்துக்கு நீ அடிமை, நீ ஒரு ஸ்லேவ். நீ எஜமானா வாழும்படி தேவன் உன்னை அழைச்சிருக்கிறாரு. ஆனா நீ பாவம் செய்யும் போது நீ வேலைக்காரன் ஆயிடுற, நீ அடிமையாயிடுற, பாவம் உன்னுடைய எஜமானா மாறிடுது. அதனாலதான் அவர் சொன்னாரு, பாவம் பாவத்திலிருந்து நான் உன்னை விடுதலை ஆக்கிட்டேன்ப்பா, நான் உன்னை இப்ப எஜமானா வச்சிருக்கிறேன், நீ இப்போ பாவத்துக்கு கீழே இல்லை, கிருபைக்கு கீழே இருக்கிற, அதனால பாவம் உன்னை மேற்கொள்ளாதுன்னு சொன்னார். பாவம் ரொம்ப பயங்கரமானது, பாவத்துக்கான விலக்கிரயம் பயங்கரமானது, பாவத்துக்கான தண்டனை பெருசு. ஏதோ சாதாரணமா இருந்ததுனால இயேசு ஆ மன்னிச்சிட்டேன் போ அப்படின்னு சொல்லல. அதற்கான விலக்கிரயத்தை இயேசு முப்பத்தி மூன்றரை வருஷம் கொடுத்திருக்கிறார். இயேசு சிலுவையில மட்டும் இல்ல, இந்த மனிதனா இங்க வந்தார, ஒரு ஸ்திரீனுடைய கருவுக்குள்ள சின்னது அவ்வளோ பெரிய தேவன் வந்தார். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். இயேசு உங்களுக்கான கிரயத்தை முப்பத்தி மூன்றரை வருஷமும் அவர் கொடுத்திருக்கிறார். சிலுவையில மட்டும் இல்லை. அப்போ அப்போ பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமை. பாவத்துக்கு நீ நீங்க அடிமையா இருக்கக்கூடாது என்பதற்காக தான் அதை கொடுத்தாரு. மறுபடியும் போய் ஓடி போய் பாவத்துல போய் அடிமை ஆகலாமா? கழுவப்பட்ட பன்றி சேத்துக்கு போலாமா? கழுவியாச்சு, மறுபடியும் போய் சேத்துக்கு போலாமா? உலகத்திலிருந்து எடுத்தாச்சு, மறுபடியும் நீ உலகத்துக்கு போலாமா? நீ அந்தகாரத்திலிருந்து ஒளி இடத்துக்கு வந்தாச்சு, மறுபடியும் நீ அந்தகாரத்தோடு உனக்கு ஒரு தொடர்பு இருக்கலாமா? இருக்கக்கூடாதுல்ல. அப்போ பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான். இது யாருக்கு தெரியாது, ஆனா தேவனுக்கு எல்லாம் தெரியும்.
பாருங்க, நம்ம எல்லாம் உட்காந்துருக்குறோம், இப்போ இங்கே உட்காந்துருக்குறோம், நீங்கள் வசனத்தை கேட்டுருக்கிறீங்க. ஆனால் பாவத்துக்கு அடிமையாக இருந்தால் அது டார்ச்சர் பண்ணும், அது விரும்ப விரும்ப விடாது, பைபிளை வாசிக்க விடாது. பாவம் பைபிளை வாசிக்க விடாது. பாவம் சபைக்கு போகிறத தடுக்கும். பாவம் பரிசுத்தவான்களோடு ஐக்கியமாக இருப்பதை தடுக்கும். பாவம் தேவ சத்தத்தை கேட்பதற்கு மறுதலிக்கும். பாவம் பயங்கரமானது. பாவம் பழைய ஏற்பாட்டில் போட்டிருக்குது, பாவம் உங்களையும் தேவனையும் பிரிக்கக்கூடியது. அதனாலதான் தேவன் பாவம் செய்யாதனார், பாவத்தை மன்னிச்சார். ஏன் மன்னிச்சார்னா, பாவம் உங்களையும் தேவனையும் பிரிச்சு வச்சிருந்தது, உங்களுக்கும் தேவனுக்கும் தொடர்பில்லாம வச்சிருந்தது. அதனால என்ன பண்ணார், பாவத்தை மன்னிச்சு அந்த பாவத்தை எடுத்தாரு, உங்களையும் உங்களை அவரோடு கூட இணைச்சார். அதற்காகத்தான் அந்த விலக்கரையத்தை கொடுத்தாரு. அப்போ பாவம் எவ்வளவு பெரியது. பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். பாவம்னா என்ன? தேவ சித்தத்துக்கு விரோதமா செய்வதெல்லாம் பாவம், குறி தவறி செய்வதெல்லாம் பாவம். பாவம் சொல்லி இன்னொருத்தர் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனசாட்சியை உனக்கு சொல்லும். உள்ள ஒரு லைட் வச்சிருக்காரு, உன் ஆவியே சொல்லும். நீ ஏன் நான் தப்பு பண்றேன்றது தெரியும். தப்பு உணர்வில்லாம தப்பு பண்ணானா அவன் ஏற்கனவே செத்து போயிட்டான்னு அர்த்தம். செத்து போனவன் தான் உணர்வு இல்லாம செய்வான். நான் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி பாவியா இருந்தபோது நான் அதை தப்புன்னு தெரியாமே போய் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்ப எனக்கு தெரியல. ஆனா இப்போ நான் செய்ய முடியுமா? இன்னைக்கு நான் என் ஒய்ஃபோட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், இன்னைக்கு யாராவது சிகரெட்டு யாராவது ஒருத்தர் பிடிச்சாங்கன்னா அந்த வாசனை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அது எனக்கு தண்ணி அடிச்சுட்டு அந்த வாசனை பக்கத்தில் வந்தாங்கன்னா எனக்கு கொமட்டுற மாதிரி இருக்குது. ஏன்? சில பழக்க வழக்கங்கள் என்னுடைய வாழ்க்கையிலிருந்து வெளியே போனவைகள், அவைகள் திருப்பி வரும்போது அவைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு வேதவசனம் சொல்லுது. அப்படி அந்த பழக்க வழக்கத்துக்கு இடம் கொடுத்தா அதோட கூட சேர்ந்து அசுத்த ஆவிகளும் போன அசுத்த ஆவியும் திரும்பி வரும். அப்ப அவர் என்ன சொல்றாரு? பாவி பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். அதனால என்ன பண்ணாரு? ரோமர் புஸ்தகம் அஞ்சாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், முன்னே நீங்கள் பாவத்துக்கு அடிமைகளாயிருந்தும். ஃபர்ஸ்ட் சொன்ன நீ பாவியா இருந்த, பிள்ளையாக்கிட்டாரு. நீ அந்த காலத்துல இருந்த, இப்போ ஒளி இடத்துல வர வச்சுட்டாரு. இன்னொன்னு சொல்றேன், நீங்க எப்படி இருந்தீங்கன்னா பாவத்துக்கு அடிமையா இருந்தீர்கள். உங்களால பாவத்தை மேற்கொள்ள முடியாத நிலைமையில இருந்தீங்க. ஐயோ, இதுல இருந்து நான் விடுதலையாக நினைக்க நினைக்கிறேன், இதான என்னால செய்ய முடியல, இந்த சிந்தனையிலிருந்து விடுதலையாக நினைக்கிறேன், செய்ய முடியல. குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, பயம், இப்படிப்பட்ட மனதில போராட்டங்களும் சிந்தனைகளும் வர்றதுக்கான என்ன? பாவத்தினுடைய விளைவு. வெக்கமும் பாவத்துடைய விளைவு.
பயமும் பாவத்துடைய விளைவு. அப்போ நம்மை நாமே ஏற்றுக்கொள்ள முடியாம நம்ம நானே அசிங்கமானவன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு பாவம் அப்படி மாற்றி வச்சிருந்தது. என்ன? பாவத்துக்கு அடிமையாய் இருந்தோம். அப்போ இப்போ ஒரு காரியத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். ஃபர்ஸ்ட் பிள்ளையாக்கினார், ஒளியாக்கினார். இப்படிப்பட்ட பாவத்துக்கு அடிமையா இருக்கும்போது என்ன பண்ணார்னா, இப்போது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்தபடினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஒரு சட்டத்தை தேவன் சொல்லுகிறார். என்ன சட்டம்னு சொன்னா, பழைய ஏற்பாட்டுல பத்து கற்பனை, புதிய ஏற்பாட்டுல ஆவியின் பிரமாணம், ஆவியின் லா. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவ மரணம் என்கிற பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கிற்றே. அப்போ என்னவா இருந்தீங்க? அடிமையா இருந்தீங்க. அந்த அடிமை சங்கிலியில கட்டப்பட்டிருந்தீங்க. அது பரம்பரை பரம்பரை அதே பழக்கத்துல உங்க அப்பா இருந்தாங்க, அதே பழக்கத்துல உங்க தாத்தா இருந்திருக்கலாம், அதே பழக்கத்துல பரம்பரை பரம்பரையா இருந்திருக்கலாம். ஆனா இயேசு கிட்ட வரும்போது, அந்த உபதேச சட்டத்துக்கிட்ட வரும்போது, இயேசு உனக்காக மரித்தார், இயேசு உனக்காக அடக்கம் பண்ணப்பட்டார், இயேசு உனக்காக உயிரோடு எழுந்தார் என்கிற அதை கேட்கும் பொழுது இந்த பல பரம்பரை பரம்பரையா வருகிற அந்த அடிமைத்தன சங்கிலியிலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்படுகிறீர்கள். அப்போ உபதேச சொல்லப்பட்ட டீச்சிங், அந்த டீச்சிங்கை நீங்க என்ன கீழ்ப்படிந்ததினாலே, எல்லாம் சொல்லுங்க பாப்போம்,
கீழ்ப்படிந்து.
சுவிசேஷம் எல்லாருக்கும் அறிவிக்கப்படுகிறது. ஆனா யார் அதற்கு கீழ்ப்படுகிறார்களோ அவர்களுக்குள்ளே அது வேலை செய்யும். அவர்களுக்குள்ளே பெரிய ரட்சிப்பையும் பெரிய விடுதலையும் பெரிய நன்மையும் கொண்டு வரும். அதனால்தான் பவுல் சொல்றாரு, ஸ்தோத்திரம், தேவனுக்கு நன்றி, தேவனுக்கு மகிமை. ஏன் நான் அடிமையா இருந்தேன், அந்த அடிமைத்தனத்திலிருந்து இப்பொழுது ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்தினாலே உங்களை மனப்பூர்வமாக கீழ்ப்படிந்த. மனப்பூர்வம், மனப்பூர்வம்னா மனப்பூர்வம் கோல்டுன்னு நினைச்சிடக்கூடாது, அது கிடையாது. கொஞ்சம் கீழ்ப்படிகிறங்க, மற்றெல்லாம் கீழ்ப்படிய மாட்டாங்க. கொஞ்சம் பைபிள் வாசிப்பேன், அப்புறம் என் இஷ்டப்படி நடப்பேன், கிடையாது. நோ, பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒன் ரெண்டுத்துல இருக்க முடியாது. நான் கொஞ்சம் கொஞ்ச நாள் பிசாசா இருப்பேன், கொஞ்ச நாள் தேவதூதனா இருப்பேன்னு கிடையாது. ஒன்று நீ பிசாசா இருக்கணும், இல்லை தேவதூதனா இருக்கணும். ரெண்டுத்துக்கு நடுவுல வாழ்க்கையே கிடையவே கிடையாது. ஒன்று நீ அந்த பக்கம் இருக்கணும், இல்லை இந்த பக்கம் இருக்கணும். எல்லாம் நினச்சிக்கிறாங்க என்னன்னா, இந்த பக்கம் கொஞ்ச நாள் இருப்பேன், அந்த பக்கம் கொஞ்ச நாள் இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது கிடையாது, அது பைபிள் சொல்லலை. அப்படி இருக்கவும் முடியாது. ஒன்று நீ அந்த பக்கமா இருந்தா நீ தேவனுடைய பிள்ளையா இருக்க முடியாது. நீ தேவனுடைய பிள்ளையா இருந்தா நீ பிசாசின் பிள்ளையா இருக்க முடியாது.
சொல்லப்பட்ட உபதேச சட்டத்துக்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படியணுமா? என்ன செய்யணுமா? மனப்பூர்வம். இந்த சுவிசேஷ வார்த்தை, சுவிசேஷம் என்ன? இந்த புதிய ஏற்பாடு எல்லாம் சுவிசேஷம் தான். இந்த வேத வசனம் எல்லாம் சுவிசேஷம் தான். அப்போ இந்த வேத வசனத்துக்கு இந்த சுவிசேஷத்துக்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படியணும். மனப்பூர்வமாய் கீழ்ப்படியணும். அப்பதான் அந்த விடுதலை வாழ முடியும். அப்படி சொல்ல சோத்திரன்னு சொல்லிட்டு, பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள். இப்போ நான் எங்க இருந்தேன்? பாவத்துக்கு அடிமையா இருந்தேன். ஆனா இப்போ அந்த உபதேச சட்டத்தை நான் விசுவாசிச்சு, இயேசுவை விசுவாசித்து, இயேசுவை ஏற்றுக்கொண்டு என் இருதயத்துக்குள்ள நான் வர கூப்பிட்டு அவருக்காக நான் அவருடைய வார்த்தையின்படி விசுவாசித்து நடக்கும்போது நான் என்ன பண்றேன்னா மனப்பூர்வமாய் கீழ்ப்படுகிறேன். மனப்பூர்வமாய் கீழ்ப்படியும் போது என்ன நடக்குன்னா, நான் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு, எதுல இருந்து விடுதலையாக்கப்படுறேன்? எதுல இருந்தெல்லாம் நீங்க விடுதலையாக்க முடியாம இருக்கிறீங்களோ அவைகளிலிருந்தெல்லாம் நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள். முன்னாடி என்னவா இருந்தேன்? நான் பாவத்துக்கு அடிமை. பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையா இருந்தான். ஆனா இப்போ நான் அந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால நான் நீதிக்கு அடிமையா இருக்கிறேன். நீதி என்றால் தகுதி என்ற அர்த்தம். தேவன் தகுதி இல்லாதவர்களுக்கு கொடுக்கிற தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடிய தகுதியை உடையவனா இருக்கிறான். அவன் தான் நீதி. நீதிக்கு அடிமை. நீதினா யாரு? இயேசுவே எனக்கு நீதியானார். தேவனுக்கு அடிமை. தேவன் ஒருவனை அடிமை மாதிரி நடத்த மாட்டார். ஆனா நீ அடிமையாக ஒப்பு கொடுக்கணும். சில நாள் தேவனை நம்ப முடியாது பாருங்க மக்களால. அவர் நன்மை செய்வேன்னு சொல்லுவார், அது எப்படி நடக்கும்? நானும் கொஞ்சம் ஏதாவது பண்ணாதான் நடக்கும் அப்படின்னு பண்றது. தேவனை நம்பினா, தேவன் ஏன் நம்பணும்னா அதுக்கு முன்னாடியே உனக்கு பெரிய ஒரு நன்மை செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா அவர் சொந்த குமாரனே உனக்காக கொடுத்திருக்கிறவரு, மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? அப்படின்னா தேவன் முதல்ல தன் குமாரனை கொடுத்து நீ விசுவாசிச்சனா மற்ற எல்லாவற்றையும் அவர் கொடுப்பார் என்பதையே நீர் அவர் நம்பணும். அதுக்கு ஒன்னு அடிமையாக ஒப்பு கொடுக்கணும். எபிரே ரோமர் புஸ்தகத்துல இன்னொரு இடத்துல போட்டிருக்கு, ஜீவ பலியாக ஒப்பு கொடுங்கள். அடிமையாக என்ன பண்ணுங்க, நீங்கள் நீதிக்கு அடிமையானீர்கள். அப்போ பாவம் உள்ள இருக்கும்போது எப்படி பாவம் வேலை செஞ்சதோ அதை போல எப்போது நீதி உள்ள வருகிறதோ அந்த நீதி உனக்குள்ள இருந்து வேலை செய்யும். ஏன் நீ நீதிக்கு அடிமையா இருக்கனா, பாவம் செய்யும்போது பாவத்துக்கு அடிமையா இருந்தா பாவம் பேச கெட்ட வார்த்தை பேசிச்சு, பல பழக்க வழக்கத்தை செஞ்சிச்சு, தவறான வழியில இருந்தேன், எல்லாம் செஞ்சேன், அது என்னை பாவியாகவே வச்சிருந்துச்சு. அதை போல நான் இப்ப என்ன வந்துட்டேன்னா அவரை விசுவாசிக்கிறதுனால நீதி ஆயிட்டேன், நீதிக்கு அடிமை ஆயிட்டேன். இப்போ என்ன பண்ணனா உள்ள நீதி இருக்கிறது, தேவனுடைய நீதி இருக்கிறது. அந்த பாவம் எப்படி மோசமான காரியத்துக்கு என்ன நடத்திச்சோ அதை போல இந்த தேவ நீதி தேவனுக்கேற்றவைகளை நடப்பிக்கிறது. எனக்குள்ள இருந்து பேச வைக்குது, நன்மையானவைகளை பேச வைக்குது, நன்மையான ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடுக்குது.
அப்போ பாவி என்கிற நிலைமையிலிருந்து பிள்ளை என்கிற நிலைமை கொண்டு வந்துச்சு, இருளிலிருந்து ஒளியாக்கிச்சு. இப்போ இந்த வேத வசனம் தேவன் என்ன பண்ணாரு? பாவத்துக்கு அடிமையா இருந்த உங்களை இப்ப நீதிக்கு அடிமையா கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு. இதிலே நாம் பிழைத்திருக்கணும், இதை நம்ம விசுவாசிக்கணும், இதை நீங்க கற்றுக்கொள்ளணும், இதை படிக்கணும். படிச்சாதான், இதை ஏற்றுக்கொண்டாதான், இதை காதுல ஏற்றுக்கொள்றதில்லை, உங்களுடைய மனப்பூர்வமாக, மனது எங்கே இருக்கிறது? சிந்தனையில இருக்குது. மனப்பூர்வமாக நீங்க ஏற்றுக்கொள்ளணும். அதை ஏற்றுக்கொள்ளும் போது அதுக்கு வேலை செய்யும். அதை வேலை செய்யும் போது தான் ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவனாக வாழ முடியும், இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்க முடியும், குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். நம்முடைய வாழ்க்கை மாறுறது மாத்திரம் இல்லை, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் மாறிடும். ஏன்னா நாம் நீதிக்கு அடிமைகள். இங்கே இருந்துட்டு அங்கே போய் வேற மாதிரி ஒரு வேஷம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா இந்த வாழ்க்கை நிற்காது, அந்த வாழ்க்கை தான் நிற்கும். சிலர் தலையாட்டிக்கிடுவாங்கல்லாம், அவங்க செய்கிறது தான் செய்வாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் சொல்லலை. தேவனுடைய பாவியாக இருந்த உங்களை தேவனுடைய பிள்ளையாக்கிட்டாரு, ஒளியாக்கிட்டாரு. இப்போ நீதிக்கு அடிமையாக இருக்கீங்க. இப்போ அவர் என்ன சொல்கிறாரோ அதை தவிர நான் எதையும் செய்ய மாட்டேன். அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை தான் நான் செய்வேன். அவருடைய பிரசனத்தை, அவர் பிரசனத்தில் இருக்க வேண்டியதுதான் என்னுடைய வேலை. அவருடைய வார்த்தையை வாசிக்க வேண்டியதுதான் என்னுடைய வேலை. அவருடைய சபையில் இருக்கிறது தான் என்னுடைய வேலை. அவரை மகிமைப்படுத்துறது தான் என்னுடைய முக்கிய பிரதான வேலை. அவர் மற்றதெல்லாம் பார்த்துக்குவார், என்னை கனப்படுத்துவார், என்னை உயர்த்துவார், என் தேவைகளை சந்திப்பார். எனக்கு குமாரனை கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் கொடுப்பார். எனக்காக பேசுவார், எனக்காக யுத்தம் பண்ணுவார், எனக்காக எல்லாவற்றையும் செய்வார். நான் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அவரை விசுவாசித்து, அவருடைய வாஸ் வார்த்தை விசுவாசித்து அதிலே நடக்கணும். இந்த வளர்ச்சி அடையாதவங்க தான் கொல கொலன்னு இருப்பாங்க. ஸ்திரமாக இருக்கணும். அப்படின்னா என்னென்னா வேத வசனத்தை படிக்கணும். இல்லை பாஸ்டர் ஒரு நன்மை நடக்கிறதுக்காக படிக்கிறேன், படிக்கலாம். ஆனால் நன்மை நடந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு போயிடக்கூடாது. அதில் நிலைச்சிருக்கணும். சிலர் வா தலையாட்டுவாங்க, ஏசப்பா ஏசப்பா. அந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே ஏசப்பா அது யாருப்பா அது அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லை வாழ்க்கை கடைசி வரைக்கும். ஏன்னா இந்த உலகத்தினுடைய நன்மையொன்றும் முடிவு போகிறது கிடையாது. நம்ம பரலோகம் போகணும், அவர் வரப்போகிறாரு. இந்த உலகத்தில் எப்படினாலும் வாழ்ந்துடலாம், ஆனால் அவர் நியாயாதிபதியாக வரப்போறாரு. இங்கே கிறிஸ்தவர்களை, இங்கே தேவனுடைய பிள்ளைய இந்த மாற்றத்தை உண்டு பண்ணதுக்கு காரணம் இந்த பூமியிலேயே உங்களை வச்சு அடக்கம் பண்ணுறதுக்கு இல்லை. இந்த பூமியில நல்லா வாழ்ந்து செழிப்பா வாழ்ந்து நன்றாக இருந்து உலகத்துக்கு சாட்சியா இருந்து அவரோடு கூட கொண்டு போறதுக்கு தான்.
அதனால் நம்முடைய கோல் அங்கே தான் இருக்கணும். மற்றதெல்லாம் அவர் தருவார். நம்ம தேட வேண்டியது ஒன்றே ஒன்று, அவரை விசுவாசிப்பது, அவரை தேடுவது. அன்புள்ள பரலோக பிதாவே, இந்த இரவு வேளைக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் பாவியாக இருந்தோம், இப்போது எங்களை பிள்ளையாக மாற்றிட்டீங்க. ஆண்டவரே, நாங்கள் அந்தகாரமாக இருந்தோம், இப்போ வெளிச்சமாக எங்களை மாற்றிட்டீங்க. ஆண்டவரே, நாங்கள் பாவத்துக்கு அடிமையாக இருந்தோம், ஆனால் இப்போ எங்களை நீதிக்கு அடிமையாக எங்களை மாற்றுவதற்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இதை நாங்கள் விசுவாசிக்க, இந்த வெளிப்பாடில் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, நாங்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க, உங்கள் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க, உங்கள் சபைக்கு முக்கியத்துவம் கொடுக்க, என் வாழ்நாள் எல்லாம், என்னுடைய வாழ்நாள் முழுவதிலும் என் வாழ்க்கையின் மூலியமாக உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நீர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். சத்துருடைய சகல வல்லமையை நாங்கள் மேற்கொள்ளுகிறோம். எந்த இடத்துல இடம் கொடுத்திருந்தாலும் மனம் திரும்புகிறோம். மைண்டை சேஞ்ச் பண்ற ஆண்டவரே, எல்லா இருளின் சக்திகள் வெளியேறுவதாக, எல்லா பாவ அடிமைத்தனங்கள்லாம் வெளியேறுவதாக, கிறிஸ்துவுடைய ஜீவன் எங்களுக்குள்ள பெருகுவதாக, விசுவாசம் பெருகுவதாக, தேவன் நன்மை உண்டாவதாக.
உண்டாவதாக.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவரே, இப்போது கொடுக்க போகிற எல்லா காணிக்கைகளையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். பல மடங்கு திருப்பி கொடுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.